ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க U1 டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு 9444547772 மற்றும் 9994567522. U1 tech, Vallur IOB bank எதிரில்.
உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
Sir, நம்ம இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா சோழவரம். சோழவரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை குடிநீர் வழங்கும் 2 ஏரி இல்லை, சோழவரமும் ஒரு ஏரி, புழல் ஏரி ஒன்று இருக்குது, சோழவரம் ஏரி. இதில் வந்து ஒரு கரை சரியில்லைன்னு சொல்லி ஒரு வருஷமாக ஆய்வு பண்ணி கரை சரியில்லைன்ட்டு இப்போ 6 மாசமாக வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. 6 மாசமாக வேலை செய்து இப்போ ஒரு மாதம் தான் முடிச்சிட்டாங்க. அதுக்கு எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா 40 கோடின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ஒரு மழை தான் பெஞ்சுது. இப்போ போன ஒரு வாரத்துக்கு முன்னால் பெஞ்ச மழையில அந்த போட்ட 1 கிலோமீட்டர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 1 கிலோமீட்டர் தார்பாய் போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு 100 மீட்டர் பார்த்தீங்கன்னா இறங்கி போச்சு. அதாவது அவங்க போட்ட லெவல்ல இருந்து ஒரு 3 அடி போல 1 மீட்டர் போல இறங்கி போயிருக்குது. அதையும் தார்பாய் போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலா இதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கோடியில இருந்து 10 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க, அதுதான் தெரியுது. ஆனா அவங்க இன்னைக்கு எஸ்டிமேட் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 40 கோடின்றாங்க. ஆனா 40 கோடிக்கு தகுந்தபடி வேலை நடந்து, ஆனா பழைய கரையே நல்லா இருந்தது. அது ஒழுங்கா வருஷம் வருஷம் மெயின்டெனன்ஸ், இப்போ எல்லாத்துக்கும் ஒரு மெயின்டெனன்ஸ்ன்ட்டு ஒன்று இருக்கு. வருஷம் வருஷம் மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தாவே இந்த 40 கோடி செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. கரையும் நல்லா இருந்திருக்கும். பழைய கரை கண்டிஷனுக்கு முழு கொள்ளளவு இருந்தது ஒரு காலத்துல. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால போன மழையில முழு கொள்ளளவு வச்சிருந்தாங்க. ஆனா 40 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இன்னைக்கு பாதி தண்ணி தான் இருக்குது. பாதி தண்ணி ஏன்னா கரை சரியில்லைன்ட்டு மறுபடியும் திறந்து விட்டுருக்குறாங்க. மழை காலத்து இந்த இப்போ நம்மளுக்கு இந்த ஒரு மாசத்துல மழை நின்று போயிடும். அடுத்த வருஷத்துலக்கு இருக்கிற தண்ணியை வச்சு தான் சென்னை குடிநீருக்கு பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற 40 கோடி ரூபாய் செலவு பண்ணியும் சென்னை குடிநீர் பற்றாக்குறை வரும்ன்ற காலகட்டம் தான் இருக்குது. இது இந்த துறைக்கு இன்னைக்கு மினிஸ்டர் இருப்பாங்க, கலெக்டர் இருக்கிறாங்க, முதல்வர் இருக்கிறாரு. இதெல்லாம் முதல்வர் பார்வைக்கு போதா அல்லது மினிஸ்டருங்கெல்லாம் வந்து இதை பார்க்குறாங்களா, அதற்கு ஒரு துறை உள்ள அதிகாரிகள் எல்லாம் வந்து பார்க்குறாங்களான்னு தெரியல. ஒரு சின்ன வீடு கட்டினா கூட ஒரு இன்ஜினியரை வச்சு கட்டுவாங்க. அந்த இன்ஜினியர் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கும் போது ரெண்டு பேரும் வந்து ஒரு கடப்பாரை வச்சு வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. 40 கோடி ரூபாய் வேலையில இதே போல டேமேஜ் ஆன ஒரு இடத்துல போர்க்கால அடிப்படை இப்போ அடுத்த வாரம் மழை வந்ததுன்னா மறுபடியும் இது இன்னும் மோசமாக போகிற கண்டிஷன்ல இருக்குது. ஆனால் இதை சரி செய்யாம ஒரு ரெண்டு பேரை வச்சு வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்த உடனே அந்த ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அதனால இந்த துறைக்கு யாரெல்லாம் இருக்கிறாங்க, மினிஸ்டர்ல இருந்து அதிகாரிகள்ல இருந்து உடனடியாக போர்க்கால அடிப்படை, ஏன்னா இந்த ஒரு மாசம் தண்ணி தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு பயன்படும். அதனால இமிடியேட்டா அதை சரி செய்து முழு கொள்ளளவை கொண்டு வரணுன்றது என்னுடைய கோரிக்கை. என் பேர் ரவிக்குமார், காரனோடையில் இருக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் அதுக்குள்ளே வீடியோலாம் எடுத்துக்கிறோம். ஆ சரி சரி சரிங்க. ஓகே.
சொல்லி சொல்லி பழைய கரையே அது சொல்லுவாங்களே, இந்த வீட்டுக்கு போனது வந்து
பேர்லாம் வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. அதனால நிற்க மாட்டேங்குது, இறங்கி. யாரோட பணத்தை, மக்களோட பணத்தை போட்டு எல்லாம் வரி பணத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ணின்னு.
இல்லை, இது வெளியே தெரியக்கூடாதுன்ட்டு தார்பாய் போட்டு வர முடியும். பப்ளிக் தெரியக்கூடாதா? யாருக்கு தெரியக்கூடாது? என்னப்பா பண்றீங்க?
100 வருஷம் முன்ன கரை நல்லா இருந்தது. இவங்க போட்ட கரை பாருங்க எப்படி இருக்குது.
இன்னும் பில் சாங்ஷன் ஆச்சா இல்லையா என்ன?